ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த நாட்டுக்கோழியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தே ஒன்றும் பண்ண முடியல, தாராளமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கோழியை வளர்க்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் உள்ள தொல்லை தான் தாங்க முடியாது. கோழியாண்டி வச்சுருக்க கோழியாண்டி வச்சுருக்கேன்னு சொல்லி திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? நான் பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2000 ரூபாய்க்கு கோழி விற்றுக்கிட்டு வரேன். இதுக்கு வந்து ஒரு செலவும் இல்லை அவ்வளோவா. நான் வந்து ரேஷனில் போடுற அரிசி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்த்திங்கன்னா இதில் தான் நாலுல வந்து அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு நாள் ஏற்றி விட்டுட்டோன்னா முட்டை போடுற சமயத்தில் கோழி ஏறி எல்லா கோழியும் வந்து இதில் முட்டை விட்டுடும். இது பார்த்திங்கன்னா இப்போ 2 கோழி இதில் ஏறி முட்டை விட்ருக்கு. அடுத்தது இன்னொன்று எப்போ விட்டுதுன்னு தெரியல. அதான் பையன் வந்து எடுத்து வைக்கிறான். கரெக்டாக எடுத்து நம்ம எடுத்து வைக்கணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 1 ஹவர் லேட்டாக போனாலும் குரங்கு வந்து எடுத்துகிட்டு போய்டும், முட்டையை உடச்சி போட்டுரும். டெய்லியும் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா குரங்கு 4 முட்டை 5 முட்டைன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. பாருங்கள், நாட்டு முட்டைலாம் வளர்த்து எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹெல்த்தியாக பசங்களுக்கும் வந்து கொடுத்துட்ருக்கோம். அன்னன்ன டேட்டு போட்டு எடுத்து வைக்கணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆனது ஃப்ரிட்ஜில் இருந்ததை எடுத்து கொடுத்துட்டோம்னா பொரிக்காமல் போயிடும். நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பில் முட்டையை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அடை வைக்கும்போது எல்லா முட்டையும் பொரிச்சிரும். இது வந்து 100% உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.